கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார். அவரும் உங்க மூலமா வாழ விரும்புறாரு. அவர் வாழ விரும்புறாரு. எப்பா நீ எனக்காக வாழுன்னு சொல்லல, என்ன வாழ விடுறா, என்ன வாழ விடு. பவுல் சொன்னார்ல, இப்பொழுது நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். இப்பொழுது நான் மாம்சத்தில் பிழைத்திருப்பதோ அவரை பற்றும் விசுவாசத்தினால, அவருடைய விசுவாசத்தினால, அவர் எனக்குள் வாழுகிறார் என்ற விசுவாசத்தினால, அவருக்குள் இருக்கிற அதே விசுவாசம், அதே ஞானம், அதே பலத்தினால பிழைத்திருக்கிறேன். இப்ப நான் கண்டுபிடிச்சது என்ன தெரியுங்களா? நான் கிறிஸ்துவ போல ஜெபிக்கணும், நான் கிறிஸ்துவ போல மாறணும் அப்படின்னு அது பைத்தியக்காரத்தனம். எலி தீர்மானம் பண்ணுதுன்னு வச்சுக்கலாம். எலி கூட்டங்கள் எல்லாம் நம்ம எல்லாரும் யானை போல ஆயிடணும், அதுக்கு பத்து ரகசிய